Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு சீரியல் ப்ரொமோஷனுக்காக ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வர்றாங்க. அதாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சியில தான் காஜி நிக்சனை பொறுத்தளவுல பல பெண்களோட வாழ்க்கையில, அதுலயும் குறிப்பா ஐஷுவோட வாழ்க்கையில விளையாண்டான் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ப்ரமோட் பண்ற சீரியல்லையுமே நடிகை வந்து +2 படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு மாதிரியும், அந்த பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணி கல்யாணம் பண்றான், அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியலோட ஒரு கதை சுருக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கானுங்க. ஆமாங்க, இந்த கதையை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல தான் ப்ரொமோட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் எல்லாமே Bigg Boss வீட்டுல தான் நடந்துகிட்டு இருக்குது. என்னதான் சீரியலா இருந்தாலும் கதையா இருந்தாலும் ஒரு யூனிஃபார்மோட ஒரு பிள்ளையை நிப்பாட்டி இதை தான் நான் காதல் பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சீரியலோட கதைக்களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கலாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல இந்த சீரியலோட ஹீரோவை விஷ்ணுக்கு தெரியும் போல, விஷ்ணு கிட்ட நல்லாவே பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஷ்ணு வந்து என்னப்பா Bigg Boss எல்லாம் பாப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நீ இருக்கல அதனால பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஷ்ணு வந்து என்னப்பா எல்லாரும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வெக்கெல்லாம் வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீரியலோட ஹீரோயின் வந்து மாயா கிட்ட பூர்ணிமா எங்க, உங்க ஃப்ரெண்ட் எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே மாயா வந்து அவ பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல எதுவுமே இருக்க போறது இல்லைங்க. பூர்ணிமா பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டா, அப்படியே தொலைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பெட்டி எடுத்ததோட ஆளக்கான்ல எல்லாரும் வச்சு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். அவளை பொறுத்தளவுல புத்திசாலித்தனமான முடிவு எடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி சில பேர் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா அதெல்லாம் உண்மையே கிடையாது. இவளுகளை பொறுத்தளவுல நேத்து ராத்திரில இருந்தே 16 லட்ச ரூபா தந்தாதான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காளுங்க. ஓகேமா, நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss டீமுமே 16 லட்ச ரூபா வச்சு எடுத்துட்டு போக சொல்லியிருக்கானுங்க. இதுக்கு எதுக்குடா ஷோ நடத்துறீங்க? இது Bigg Boss நிகழ்ச்சியா மாயாவோட மாமா நிகழ்ச்சியாடா? மாயாவுக்கு மாமா வேலை பாக்குறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்கீங்களாடா? ஆமாங்க, ஏதாவது இதுவரை நடந்த ஏதாவது ஒரு சீசன்ல பணப்பெட்டியில எவ்வளவு அமௌண்ட் வரப்போகுது, யார் எடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அதே நேரத்துல போன வாரம் கடைசி இடத்துல இருந்த மாயாவை காப்பாத்தும் போதே நம்ம சொல்லிட்டோம், மாயா பூர்ணிமா தான் பெட்டி எடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் மாயாவை எவிக்ட் பண்ணாம வச்சிருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே மாயாவை எவிக்ட் பண்ணவும் இல்ல, பூர்ணிமா கேட்ட பணத்தை கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கானுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல மக்கள் மட்டும்தான் முட்டாளாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பூர்ணிமாவுக்கு செமையான வரவேற்பு சமூக வலைதளங்கள்ல கிடைச்சிட்டு இருக்குது. இவளை பொறுத்தளவுல பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான கேடுகட்ட வேலைகளை பண்ணா அப்படிங்கிற வீடியோக்கள் எல்லாமே இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு சைட் பிரதீப்புமே என்னெல்லாம் சீண்டி பார்க்காதீங்கப்பா, என் வாயெல்லாம் கிளறாதீங்க, எல்லாரையும் வச்சு கிழிச்சிருவேன், பூர்ணிமாவோட அம்மாவை பொறுத்தளவுல என்கிட்ட வாக்குறுதி எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க, அதனாலதான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன், என் வாயை கிளறாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டு விட்டுருக்காரு. அதாவது பிரதீப் கிட்ட பூர்ணிமாவோட அம்மா வந்து கால்ல கையில விழுந்து எப்பா என் பொண்ணெல்லாம் அசிங்கப்படுத்திடாதப்பா, அவ தப்பு பண்ணிட்டாப்பா, மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி மன்னிப்புலாம் கேட்டிருக்காங்க. ஏம்மா பிரதீப் கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டா போதுமாமா? இந்த நிகழ்ச்சிய எத்தனை கோடி மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் எல்லாருமே உன் பொண்ணு மேலையும் மாயா மேலையும் நிக்சன் மேலையும் ரவினா மேலையும் செமகான்ல இருக்கிறாங்க. இந்த 4 பேரும் தான் கேவலமான பொய்களை சொன்ன நபர்கள். மத்தபடி நிறைய பேர் கார்டை தூக்குனாலும் அவங்க எல்லாமே மூளை இல்லாத முட்டா பசங்க அப்படிங்கறதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆமாங்க, மாயாவோட சதி திட்டத்துக்கெல்லாம் தலையாட்டுன பலியாடுகள் தான் மத்தவங்க. மத்தபடி பிரதீப்போட இஷ்யூல மெயின் கல்பிரேட் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா இந்த 4 பேர் தான். அந்த வகையில இவங்களுக்கு எதிரான போஸ்டுகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இவங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாமே ரீட்வீட் பண்ணப்படுது. இதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. என்னதான் பணத்தை எடுத்துட்டு போனாலும் நிம்மதியாலாம் இருக்க முடியாது. இதுக்கு பிராயச்சித்தமா நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ மட்டும் போதும் இந்த பிரச்சனை எல்லாமே ஆஃப் ஆறதுக்கு. ஆனா இதை இவளுக்கு பண்ணுவாளுகளா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா பண்ண மாட்டாளுங்க. இவளுகளை பொறுத்தளவுல யாரு எப்படி போனாலும் பரவாயில்ல, யாரு எப்படி கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல உள்ள நபர்கள். நம்மளை பொறுத்தளவுல இவளுகிட்ட அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கவே முடியாது. அதாவது மன்னிப்பு கேட்பாங்க, திருந்தி இருப்பாங்க, நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. இவளுகளை பொறுத்தளவுல நாங்க பண்ணதான் சரி, Bigg Boss வீட்டுக்குள்ள இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் உருட்டுவாளுக. ஏம்மா நீங்களே உங்க வாயால பிரதீப் அப்படிப்பட்டவன் கிடையாது, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நிக்சன் இப்படிலாம் கேவலமா பண்ணா நான் தான் இதை தூண்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க. இதுக்கு மேலையும் நீங்க தப்பு பண்ணலன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதே நேரத்துல நீங்க தான் இப்படிப்பட்ட கேவலமான திட்டத்தை தீட்டி பிரதீப் மேல ஒரு பழிய போட்டீங்க அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட தவறுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா மக்களுக்கு உங்க மேல இருக்கிற வெறுப்பு குறையுமே தவிர நான் தான் பெரிய ஆளு, நான் தான் நியாயஸ்தி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் திரும்ப திரும்ப உங்களை கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் மாயா, பூர்ணிமா, ரவீனா இப்படிப்பட்ட விஷஜந்துக்கள் கிட்ட இருந்து ஆண்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். 60 கேமரா முன்னாடியே பொய் மேல பொய் சொல்லி ஒருத்த மேல அந்த அளவு பழிய போடுறாளுங்க. இவளுக்கெல்லாம் ஒர்க் பண்ற இடத்துல இவளுக்கு கிட்ட எவனாவது ஒருத்தன் சண்டை போட்டான் அப்படின்னா அவனோட கதையெல்லாம் முடிச்சே விட்டுருவாளுவ. ஆமாங்க, இந்த சமுதாயத்தை பொறுத்தளவுல பெண்கள் சொல்றதுதான் நம்புவாங்க. ஆதாரம் இருந்துமே பிரதீப்புக்கு நியாயம் கிடைக்கல, மறுபடியும் எப்படிங்க? அதனால உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா, பூர்ணிமா, ரவீனா இப்படிப்பட்ட நபர்களை கொஞ்சம் ஒதுக்கியே வைங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாமா டிவியோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.